Facebook Messengerல எப்படி ரகசிய மெசேஜ் அனுப்புவது? அப்படி அனுப்பின ரகசிய மெசேஜை குறிப்பிட்ட நேரத்தில் தானாக அழியக்கூடிய மாதிரி எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? தமிழ் மொழியில் டெக்னாலஜி பற்றின வீடியோஸ்க்கு இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டன் அழுத்தி நம்மளோட டெக் டிப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல உங்கள் ஃபோனில் Facebook Messengerஐ ஓப்பன் பண்ணுங்கள். அதில் கடைசியாக இருக்கிற ப்ரொஃபைல் டேப்பை கிளிக் பண்ணுங்கள். இப்போ Secret conversation ஆப்ஷனை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனை நீங்கள் யாருக்கு மெசேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் எனேபிள் பண்ணியிருக்கணும். இப்போ வெளியில் வந்து யாருக்கு ரகசிய மெசேஜ் அனுப்பணுமோ அவங்களோட கான்வர்சேஷனை ஓப்பன் பண்ணி மேலே இருக்கிற ஐ டேப்பை கிளிக் பண்ணுங்கள். Secret கான்வர்சேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா end to end encryption ஓட ஒரு செக்யூர் conversation கிரியேட் ஆகும். குறிப்பிட்ட நேரத்தில் அழியக்கூடிய மெசேஜ் கிரியேட் பண்ணுறதுக்கு கீழே இருக்கிற டைமர் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களால் மெசேஜ் எவ்வளோ நேரத்தில் தானாக டெலீட் ஆகணுன்ட்டு செட் பண்ண முடியும். நான் இப்போ ஃபைவ் செகண்ட் செட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் அனுப்புகிற மெசேஜ், எமோஜி, ஃபோட்டோஸ் எல்லாமே ஆப்போசிட் பர்சன் படித்த அஞ்சாவது செகண்ட்லேயே ரெண்டு மொபைல்லையும் டெலீட் ஆயிரும். நீங்கள் டைமர் செட் பண்ணாமல் இந்த Secret conversation யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் மெசேஜ் தானாக டெலீட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த Secret கான்வர்சேஷனில் மெசேஜ் பண்ண எதையுமே வேற ஒரு டிவைஸில் Facebook login பண்ணி படிக்க முடியாது. உங்கள் டிவைஸில் இருக்கிற messengerல மட்டும்தான் இந்த ரகசிய மெசேஜ் எல்லாத்தையும் படிக்க முடியும். இப்போ நீங்கள் நார்மல் மெசேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Secret கான்வர்சேஷன்லேருந்து வெளியில் வாங்க. இப்போ உங்கள் messengerல ஒருத்தருக்கு ரெண்டு conversation இருக்கும். ப்ளூ கலரில் இருக்கிறது நார்மல் conversation, பிளாக் கலரில் இருக்கிறது Secret conversation. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான பல டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்க்கு டெக் டிப் சேனலை இப்போவே Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.